இளையான்குடி மாறநாயனார். இவர் அந்த பேர்லேயே இருக்கிற மாதிரி இளையான்குடிங்கிற ஊரில் இருக்கக்கூடியவர். அவர் வேளாண்மை தொழில் செய்யும் வேளாளராக இருக்கிறார். நல்ல விவசாயம், நல்ல செழிப்பான இடம். அதனால் ஏராளமான பொருள் இருக்கிறது. இவரோட கொள்கை என்னென்னா, சிவனடியார்கள்ட்டு யார் வந்தாலும் திருவமுது படைத்து அவர்களுக்கு பசியாரச் செய்து ஓய்வெடுக்க செய்து அதை தொடர்ந்து அவர்களுடைய பயணத்தை, சிவனடியாரின் பயணத்தை தொடரச் செய்கிறது தான் இவனுக்கு வேலை. யார் எந்த வேலையில் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத அளவுக்கு உணவு படைத்து திருவமுது படைத்து அவர்களுக்கு ஓய்வெடுக்க செய்து அவங்களுக்கு அடுத்த இடங்களுக்கு அனுப்பி வைக்கிறது தான் இவர்களுடைய கொள்கை, வழக்கம், திட்டமாக இருந்தது. இதே தான் அவருடைய மனைவியும் உறுதியாக அதையே கொள்கையை கொண்டு உறுதியாக சிவனடியார்களுக்கு அமுது படைத்தலையே தொழிலாக செய்து வருகிறார்கள். அவர்கள் விருப்பமான தொண்டாகவும் செய்து வருகிறார்கள். இப்படி இருக்கும்போது ஏராளமான வசதி இருக்கிறது. எல்லாருக்கும் வர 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 எல்லாருக்குமே அந்த திருவமுது படைக்கும் தொண்டினை தொடர்ந்து எந்த குறையும் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.